இப்ப சில நேரங்கள்ல அந்த மைக் இது பிரச்சனையின் காரணமா அந்த பெண்களுக்குன்னு தனியாக ஒதுக்கப்பட்ட ஒரு இடத்துல பயான் நடத்துவதற்குரிய ஒரு சூழல் இல்ல அப்ப தொழுகையினுடைய ஒரு மாதிரி இருக்குது அப்ப அந்த மாதிரியான இடங்களுக்கு தொழுகை இல்லாத பெண்கள் வரலாமா இதுதான் சகோதரி அவங்களுடைய கேள்வியினுடைய சாராம்சம் குரான்ல எடுத்து பாத்தீங்கன்னா அல்லாஹுட்டால நமக்கு தெளிவாக சொல்லுகிறான் அந்த மாதவளுக்கு ஏற்படக்கூடிய பெண்கள் அதே மாதிரி குளிப்பு கடமையாக இருக்கக்கூடியவங்க இவங்க வந்து என்ன செய்யக்கூடாது பள்ளிவாசலுக்கு வரக்கூடாது பள்ளி தவிர கண்டிப்பாக அந்த பாதையை கடந்துதான் போய் ஆகணும் இப்படித்தான் நம்மளுடைய ஒரு சூழல் இருக்குதுன்னா அப்ப அந்த பாதையை கடந்து போறது நம்ம வீடோ அல்லது வேற ஏதோ ஒரு முக்கிய ஒரு அலுவல் நிமித்தமோ கண்டிப்பா அந்த தொழுமிடத்தை கடந்துதான் போய் ஆகணும் என்கிற ஒரு நெருக்கடி இருக்குதுன்னு சொன்னா அப்ப நீங்க அத கடந்து போறது தப்பி இல்லை ஆனா அங்க உட்கார்றது அது கூட அங்க ஏதேனும் ஒரு நிகழ்ச்சி நடத்தப்பட்டால் அந்த நிகழ்ச்சியில உட்கார்ந்து கேட்கறது உரையை கேக்குறது அது நமக்கு அனுமதி கிடையாது இப்ப பெண்களுக்கு வந்து அந்த தொழுமிடத்துல வந்து அம்மா தொழுகைக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்களோ இங்க தொழுகை இல்லாத பெண்களுக்கு தொழுமிடத்துல வந்து என்ன செய்ய முடியாது நான் அவங்க வந்து உட்கார்ந்து அந்த உரைகளை கேட்க முடியாது நான் சொல்ல மாட்டேன் இருந்தால் உரையை கேட்டுட்டு போறேனே என்று இப்படி செய்வதும் கூடாது அந்த பள்ளிவாசல்ல பாதையாக கடந்து செல்வோரை தவிர என்று அல்லாரு சொன்ன சட்டமே அதை உணர்த்துதே அது போன்ற ரொம்ப அவசியமான ஒரு நெருக்கடி போய் ஆகணும் கண்டிப்பா அதை நமக்கு வேற வழி அதுதான் நம்ம ஒரு வழியாக இருக்கிறது என்று இருந்தால் மட்டும்தான் நாம வந்து அதுல கடந்து போவதற்கு அனுமதிய ஒழிய அது தொழுகை இல்லாத பெண்களாக இருக்கட்டும் அது குளிப்பு கடமையான நிலையிலிருந்து குளிக்காத ஆண்களாக இருக்கட்டும் இவங்களுக்கு பொதுவான சட்டம் இதுதான் இப்ப அந்த அடிப்படையில பெண்களுக்கென்று தனியான ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யறதா இருந்தா இதையெல்லாம் கவனிச்சது ஜமாத்துல இல்லாம என்ன பண்ணுவோம் அந்த தொழும்பு ஏரியாவில் அதுல பொதுவா எல்லா ஒரு நிகழ்ச்சி சகஜமாக நம்ம அனுமதிக்க மாட்டோம் ஏன்னா அதுல தொழுகி இல்லாத பெண்கள் இருப்பாங்க அப்ப அவங்களுக்கு வந்து ஒரு பள்ளிவாசல தனி தலம் அமைஞ்சிருந்து வைங்க இப்ப இந்த பள்ளிவாசல கீழே இடம் பத்திரம் தொழுகினுடைய ஒரு இடமாக நம்ம ஒதுக்கி இருக்கிறோம் அந்த நிர்வாக வசதிகளுக்காக தொழுமிடமாக கீழே உள்ள ஒரு இடம் தான் நாம ஒதுக்கி இருக்கிறவா அப்ப நீங்க மேல வந்து நிகழ்ச்சி வச்சுக்கோங்க மேல வந்து பெண்கள் பயன் நிகழ்ச்சி வச்சுக்கோங்க அமர் செய்ய முடியாது இதனால தான் இன்னைக்கு மத்த மத்த நாட்கள்ல நாம என்ன செய்வோம் பெண்களுக்குன்னு சந்தியான ஒரு சில இடங்களை ஒதுக்கி இருக்கும் அதே மாதிரி இன்னைக்கு மத்த மதரசா நடக்கும் அதுல பெண்களுக்கென மத்த மதரசா இருக்கும் பாடம் நடத்தக்கூடிய ஆசிரியர்கள் பெண்களா இருப்பாங்க வந்து படிக்கிறவங்க பெரிய வயது உள்ள பெண்கள் வந்து படிக்க வருவாங்க அப்ப இதையெல்லாம் சூழலை கவனித்துதான் அது கிடை நிர்வாகமா இருக்கட்டும் அல்லது மாவட்ட நிர்வாகமா இருக்கட்டும் அந்த தொழுகை இல்லாத பெண்கள் வருவதற்குரிய ஒரு சூழல் இருக்கிறதுனால அந்த தொழில் ஏரியா இல்லாத அவங்க பயன்படுத்தக்கூடிய ஒரு பகுதியாக நம்ம வச்சிருக்கோம் இப்ப ஒருவேளை இப்படி மைக் செட் பிரச்சனை இது என்று இருந்தாலும் அதுல வந்து தொழில் இடத்துலதான் பயன் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டாலும் அப்ப அது போன்ற நிலையில உள்ள பெண்கள் கண்டிப்பாக அதை தவிர்க்கணும் அந்த தொழும் ஏரியாவுக்குள்ள நாம் என்ன செய்ய முடியாது அந்த தொழுகை இல்லாத பெண்களை வந்து உட்கார்ந்து அங்க பயான கேட்கறது இது போன்ற நேரங்கள் பயன்படுத்த முடியாது அந்த விஷயத்த கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்குங்க ஒருவேளை நம்ம அப்படி ஒரு வாய்ப்பில் அங்கதான் நடத்தி ஆகணும்னா அந்த தொழுகை இல்லாத பெண்கள் அது அல்லாத வேற ஒரு பகுதியில் என்ன செஞ்சுக்கிடலாம் இப்ப இங்க பள்ளி இதை விட்டு நீங்க வெளியே அங்க வராண்டாம இருக்கிறது அந்த மாதிரி நீங்க அதை இருந்து கொள்வது அது மார்க்கத்துல பிரச்சனை இல்லை அந்த தொழும் ஏரியாவை கண்டிப்பா என்ன செய்யணும் அவங்க வந்து அமர்வதை தவிர்த்தார்கள் அல்லாஹ் அக்பர் அக